டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸில் சொல் அகராதி அலகு மூணில் நிறுத்த நிறுத்தல் குறியீடுகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி அமையும் இடங்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து காற்புள்ளி. காற்புள்ளினா கமா. ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு, பொருட்களை எண்ணும் இடங்களில் காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, குறிஞ்சி கமா முல்லை கமா மருதம் கமா நெய்தல் கமா பாலை ஆகியன ஐந்திணைகள். அடுத்து எங்கே வரும்னா, நம்ம கடிதத்தில் விழி முன் காற்புள்ளி வரும். நம்ம லெட்டர் ரைட்டிங் எழுதுவோம் இல்லையா, அதில் வந்து அன்புள்ள நண்பா, அன்புள்ள அம்மா, அன்புள்ள அப்பா, மதிப்பிற்குரிய ஐயா, மதிப்பிற்குரிய அம்மா அப்படின்லாம் மென்ஷன் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் கமா போடணும். அடுத்து மூணாவதாக வினை எச்சங்களுக்கு பின் காற்புள்ளி வரும்னு போட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு, பொழிலன் தோட்டத்திற்கு சென்று கமா வாழை இலை பறித்து வந்தான். சென்று அப்படின்னு ஊன்னு முடியுது இல்லையா, ஒரு வினை எச்சயமா எச்சமாக இருக்கு இல்லையா, அங்கே வந்து கமா வரும், அதாவது காற்புள்ளி வரும். அடுத்து நாலாவது, மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி வரும்னு போட்டிருக்காங்க. மேற்கோள் குறி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு முன்னாடி கமா போடணும். இப்போ குழந்தை வந்து நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது அப்படின்றதுல குழந்தை நிலவை பார்த்து கமா போடணும். நிலா நிலா ஓடிவான்றது மேற்கோள் குறிகளுக்குள்ள வந்துடும். அடுத்து ஐந்தாவதா, முகவரியில் இறுதி வரி நீங்க ஏனைய வரிகளின் இறுதியில் காற்புள்ளி வரும். நம்ம லெட்டரில் வந்து அட்ரஸ்லாம் போடுறோம் இல்லையா, அந்த அட்ரஸில் ஒவ்வொரு லைனுக்கு அடியிலையும் நம்ம கமா போடணும், லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அடுத்து வந்து அரைப்புள்ளி. அரைப்புள்ளின்னா நம்ம செமிகோலன்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷில், அது ஒன்று வந்து ஒரே எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடரும் இடத்தில் அரைப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான், கனக விசயருடன் போரிட்டான். கரிகாலன் கங்கை வரை படையெடுத்து சென்றான், அங்கே அரை புள்ளி வைக்கணும், அதாவது செமிகோலன் வச்சுட்டு கனக விசயருடன் போரிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும். அடுத்து உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றாக கூறும் இடத்தில் அரை புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். இந்த மாதிரி உடன்பாடு எதிர்மறை கருத்துக்கள்லாம் ஒன்றாக வரும் இடத்துல வந்து செமிகோலன் வரும், அதாவது அரை புள்ளி வரும். அடுத்து முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளினா கோலன். சிறு தலைப்பான தொகை சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, முத்தமிழ் அப்படின்னா இயல் கமா இசை கமா நாடகம் அப்படின்னு போடுவோம். அந்த முத்தமிழ் பக்கத்தில் கோலன் வைக்கிறோம். அடுத்து இதே மாதிரி முப்பால் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு பக்கத்தில் கோலன் வைக்கணும். முப்பால் இந்த மாதிரி முத்தமிழ் இந்த மாதிரி போடும்போது முக்காற்புள்ளி வைக்கணும். அடுத்து முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளினா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஃபுல் ஸ்டாப்பு. எந்த லைன் முடிஞ்சாலும் லாஸ்ட்டில் வந்து முற்றுப்புள்ளி வச்சுருவோம். சொற்றொடரின் இறுதியில் முற்றுப்புள்ளி வரும். எடுத்துக்காட்டு, கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும், புள்ளி வச்சிடணும்.
சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். ஷார்ட்டாக நம்ம வந்து திருவிக்கா, மா கா ஆ அந்த மாதிரி போடும்போது திரு பக்கத்தில் புள்ளி, வி பக்கத்தில் புள்ளி, கமா பக்கத்தில் ஒரு முற்றுப்புள்ளி, இந்த மாதிரி சொற்குறுக்கங்கள் சுருக்கி சொல்லும்போது ஒரு ஒருத்தவங்களோட பேரையோ ஒருத்தரோட ஸ்கூலையோ நம்ம வந்து அந்த நேமை வந்து ஷார்ட்டாக சொல்லும்போது முற்றுப்புள்ளி வைக்கணும். அடுத்து பெயரின் தலைப்பெழுத்தை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். அதாவது இனிஷியலுக்கு அப்புறம் நம்ம வந்து புள்ளி வைக்கணும். எடுத்துக்காட்டு நே புள்ளி தோ புள்ளி சுந்தர வடிவேலு, இந்த மாதிரி நம்ம இனிஷியலுக்கு பக்கத்தில் முற்றுப்புள்ளி வைக்கணும். அடுத்து வினாக்குறி. வினாக்குறி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். வினா பொருளை உணர்த்தும் வாக்கியத்தின் இறுதியில் வினாக்குறி இட வேண்டும். எடுத்துக்காட்டு சேக்கிழார் எழுதிய நூல் எது அப்படின்னு சொல்லி வினா கேட்குறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து வினாக்குறி வரும். அடுத்து வியப்புக்குறி. வியப்புக்குறி எங்கெங்கே வரணும்னா மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். எடுத்துக்காட்டு தமிழின் இனிமைதான் என்னே அப்படின்னு சொல்லி ஒரு வியப்பாக கேட்குறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து வியப்புக்குறி, அதாவது ஆச்சரியக்குறின்னு சொல்லுவோம்ல அது. அடுத்து பாம்பு பாம்புன்னு சொல்லி ஒரு பயத்தில் நம்ம கத்துவோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஆச்சரியக்குறி, அதாவது வியப்புக்குறி. அந்தோ இயற்கை அழி அழிகிறதே அப்படின்ற ஒரு அவலத்தில் சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு வியப்புக்குறி போடணும். அடுத்து ஒற்றை மேற்கோள் குறி. ஒற்றை மேற்கோள் குறினா தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போது இரட்டை மோ மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போது ஒற்றை மேற்கோள் குறி பயன்படு வரும். நம்ம இப்போ டபுள் கொட்டேஷன் போடுவோம் இல்லையா, அதுக்குள்ள சிங்கிள் கொட்டேஷன் போடுறது. தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும்போது ஒற்றை மேற்கோள் குறி குறி பயன்பட வேண்டும். எடுத்துக்காட்டு நல்ல. நல்ல என்பது ஒரு குறிப்பு பெயரெச்சம் ஆகும். அப்போ இந்த நல்ல அப்படின்ற இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி, சிங்கிள் அப்பாசிட் கொட்டேஷன் சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷில், அந்த இது. அடுத்து கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா, கூட்டத்தின் தலைவர் கமா அடுத்து டபுள் கொட்டேஷனுக்குள்ள அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை அப்படின்றதுல சிங்கிள் கொட்டேஷன், அதாவது ஒற்றை மேற்கோள் குறி என்னும் தலைப்பில் பேசுவார். சிங்கிள் டபுள் கொட்டேஷனோட முடிச்சிடணும். இந்த டபுள் கொட்டேஷனுக்கு உள்ள ஒரு தலைப்பு கொடுக்குறாங்க இல்லையா, அதை வந்து சிங்கிள் கொட்டேஷன், அதாவது ஒற்றை மேற்கோள் குறி கொடுத்து நம்ம எழுதணும். அடுத்து இரட்டை மேற்கோள் குறி கொடுத்துருக்காங்க. நேர்கூற்றுகளிலும் செய்யுள் அடிகளிலேயோ பொன்மொழிகளிலேயோ குறிப்பிடும் இடங்களிலும் இரட்டை மேற்கோள் குறியை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு திருவிக்கா மாணவர்களிடம், அதாவது டபுள் கொட்டேஷன் போட்டுட்டு, அதாவது இரட்டை மேற்கோள் குறி போட்டுட்டு தமிழ் காவியங்களை படியுங்கள், ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு இன்பம் நுகருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை மேற்கோள் குறி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடணும் என்று கூறினார்.
அடுத்து கீழே வந்து ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பூக்கள் நிறைந்த இடம் சோலை ஆகும் அப்படிங்கும்போது ஆகுன்ற இடத்துல ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும், அதாவது முற்றுப்புள்ளி வைக்கணும். அடுத்து ரெண்டாவது திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது அப்படின்னு சொல்லும்போது இது வந்து எண்ணும் இடங்கள் அப்படின்ற இடத்துல காற்புள்ளி வரும்னு படித்தோம் இல்லையா? அப்போ திருக்குறள் அறம் கமா பொருள் கமா இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது, லாஸ்ட்ல வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். அடுத்து மூணாவது தமிழ் மொழி செம்மையானது வலிமையானது இளமையானது அப்படின்னு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் நம்ம வந்து தமிழ் மொழி செம்மையானது கமா வலிமையானது கமா போடணும், இளமையானது ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும். அடுத்து கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே வந்து கபிலன் கபிலன் பக்கத்தில் கமா போடணும், அதாவது காற்புள்ளி போட்டுட்டு தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா அப்படின்ற தன்னு தன்னுல இருந்து விளையாட போகட்டுமா அப்படின்ற வரைக்கும் டபுள் கொட்டேஷன் போடணும். போட்டுட்டு போகட்டுமா அப்படின்ற இடத்துல வந்து கொஸ்டின் மார்க் போடணும். கொஸ்டின் மார்க் போட்டுட்டு டபுள் கொட்டேஷன் போட்டு முடிக்கணும், அதாவது இரட்டை மேற்கோள் குறி போட்டுட்டு முடிச்சிடணும். அடுத்து அஞ்சு, திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. இப்போ திருவிக்கா, திருவிக்கான்றது என்ன? ஒரு சொற்குறுக்கம் அப்படின்னு சொல்லி படித்தோம் இல்லையா? அப்போ திரு புள்ளி வி புள்ளி கா புள்ளி எழுதிய பெண்ணின் பெருமை அப்படின்ற இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி போடணும். பெண்ணின் பெருமைக்கு ஒற்றை மேற்கோள் குறி போட்டுட்டு என்னும் நூல் புகழ் பெற்றது, அதோட முற்றுப்புள்ளி வச்சிடணும். அடுத்து பின்வரும் பத்தியில் உரிய இடங்களில் நிறுத்தற்குறிகளை இடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அங்கே நூல் பல கல் என்பர் பெரியோர் அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த இடத்துல நூல் பல கல் அப்படின்ற இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி போடணும். நூலுக்கு முன்னாடியும் கல்லுக்கு அப்புறமும் ஒரு ஒற்றை மேற்கோள் குறி போடணும். என்பர் பெரியோர், பெரியோர்ன்ற இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், அதாவது முற்றுப்புள்ளி வைக்கணும். அறிவை வளர்க்கும் நூல்கள் அனைத்தையும் நம்மால் விலை கொடுத்து வாங்க முடியுமா? இங்கே வந்து வினாக்குறி போடணும், முடியாது, முற்றுப்புள்ளி வைக்கணும். நூலகங்கள் இக்குறையை நீக்க உதவுகின்றன, இங்கே முற்றுப்புள்ளி வைக்கணும். பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அனைத்து நூல்களும் நிறைந்த இடம் நூலகமாகும், இங்கே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். நூலகத்தின் வகைகளாவன மைய நூலகம் காற்புள்ளி வைக்கணும், மாவட்ட நூலகம் காற்புள்ளி வைக்கணும், கிளை நூலகம் காற்புள்ளி வைக்கணும், அதாவது கமா, ஊர்ப்புற நூலகம் இங்கே வந்து முடிச்சிடணும், ஃபுல் ஸ்டாப், அதாவது முற்றுப்புள்ளி. அடுத்து எனக்கு, எனக்குன்றதுக்கு முன்னாடி ஒற்றை மேற்கோள் குறி போடணும். பிடித்த நூல்களுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சி அடைவேன், மகிழ்ச்சி அடைவேன் அங்கே வந்து ஒற்றை மேற்கோள் குறி போட்டு முடிக்கணும். எனக்குலேருந்து மகிழ்ச்சி அடைவேன் வரைக்கும் ஒற்றை மேற்கோள் குறிக்குள்ள வரணும். என்றார் நேரு, நேருக்கு பக்கத்தில் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆகவே அதுக்கடுத்து காற்புள்ளி வைக்கணும். ஆகவே அடுத்து காற்புள்ளி, அதாவது கமா. நூலகத்தின் பயன் அறிவோம் அப்படின்ற இடத்துல அறிவோம் அப்படிங்கிறது வியப்புக்குறி போடணும். அதாவது ஆச்சரியக்குறி சொல்லுவோம் இல்லையா, அதே ஆச்சரியக்குறி. அடுத்து அறிவு வளம் பெறுவோம், இங்கே ஒரு வியப்புக்குறி போட்டுறணும். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.